அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். பகுதி ஆவில் இலக்கணம் பார்த்து முடிச்சிட்டோம். பகுதி ஆவில் இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் திருக்குறள், அற இலக்கியங்கள் பார்த்து முடிச்சிட்டு மூன்றாவது பகுதியாக கம்ப ராமாயணம் பார்த்தோம். கடந்த காணொலிகளில் கம்ப ராமாயணத்துடைய கதை சுருக்கம் ஒரு காணொலியாகவும், இரண்டாவது காணொலியில் கம்ப ராமாயணத்தின் இடம்பெற்றுள்ள கதாபாத்திரங்கள் யார் யார் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்கள் இருந்ததை பார்த்தோம். இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது கம்பராமாயணம் பற்றிய நூல் குறிப்பு. அதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது கம்பராமாயணம் பற்றிய நூல் குறிப்பு. இதை தான் பார்க்க இருக்கிறோம். கம்பராமாயணம் அப்படிங்கிறது ஒரு வழி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. வழி நூல் என்றால் என்ன அப்படின்னா, இயற்கையா முதன்மையா எழுதப்பட்ட நூல் கிடையாது கம்பராமாயணம். கம்பராமாயணம் அப்படிங்கிறது முதன்மையாக எழுதப்பட்டது என்ன அப்படின்னா, வடமொழியில வந்து வால்மீகி ஒரு நூல் எழுதினாரு. அதோடைய பெயர் வந்து ராமாயணம் அப்படின்னு வால்மீகி எழுதியிருப்பாரு. இதுதான் வடமொழியில் தோன்றிய நூல், இது ராமாயணம். இதுதான் முதல் நூல் அப்படின்னு சொல்றாங்க. முதல் நூல் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்டா முதன் முதலாக எழு எழுதப்பட்ட நூல். எடுத்துக்காட்டு சொல்றோம்னா திரைப்படங்கள், நிறைய திரைப்படங்கள் டப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற மொழி திரைப்படத்தை வந்து மற்ற மொழியில வந்து மாத்தி எழுதுறது போல தான் மொழிபெயர்ப்புன்னு சொல்றது போல. அந்த வகையில தான் இது கம்பராமாயணத்தை எழுதியிருப்பாங்க. அப்ப வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணம் தான் முதல் நூல். இந்த நூலை பார்த்துட்டு கம்பர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இதை தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து எழுதியிருப்பாரு. அப்ப எழுதும் பொழுது அவர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம் அப்படிங்கிறது தான் தன்னுடைய நூலுக்கு பெயர் வச்சிருப்பாரு. ஆனா பின் மற்றவங்க என்ன பண்றாங்க, கம்பர் அந்த நூலை எழுதியதால், ராமாயணத்தை எழுதியதால் கம்பர் கூட்டல் ராமாயணம் கம்ப ராமாயணம் அப்படின்னு பெயர் மாத்திருப்பாங்க. அப்போ கம்ப ராமாயணம் அப்படிங்கிறது ஒரு வழி நூல். கம்பராமாயணம் தோன்றுவதற்கு முன்னோடியாக இருந்த நூல் ராமாயணம், எழுதியது வால்மீகி. இந்த இதுதான் வந்து முதல் இதிகாச நூல் அப்படின்னு சொல்றாங்க. கம்பராமாயணம் வந்து முதல் இதிகாச நூல் அப்படின்னு சொல்றோம். மற்ற தகவல் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கம்பர் தன்னுடைய நூலுக்கு வைத்த பெயர் ராமாவதாரம். கம்பர் இயற்றிய ராமாயணமே கம்பராமாயணம் எனப்பட்டது. அடுத்ததாக நூல் உட்பிரிப்பு பிரிப்பு பார்க்கிறோம். எடுத்துக்காட்டு பார்க்குறோம் அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல மேல இருந்து வரும் பெரும் பகுதி அப்படிங்கிறது என்ன? இயல்கள். மூன்று இயல்களாக ஆயிருக்கும். அறம், பொருள், இன்பம். பொருள்கள்.
இயல்கள் அப்படின்னு. அந்த இயலுடைய உட்பகுதி தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். அதிகாரத்துடைய உட்பிரிப்பு தான் பாடல்கள். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்கள் இருக்கும். அப்போ கம்பராமாயணத்துடைய பெரும் பகுதி பிரிப்பு என்ன அப்படின்னா காண்டம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பெரும் பரு பகுதி. ஆறு காண்டங்கள் இருக்கு. சரி, காண்டத்துடைய உட்பிரிவு என்ன? படலம். படலத்துடைய உட்பிரிவு தான் பாடல்கள். இப்ப தமிழில் உள்ள மி தமிழ் மொழியில் உள்ள மிகப்பெரிய நூல் எதுன்னு சொல்றாங்கன்னா கம்பராமாயணத்தை தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கம்பராமாயணத்துல தான் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கு. திருக்குறள் எவ்வளவு சொன்னோம்? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்கள் தான் இருக்கும். ஆனா கம்பராமாயணத்தில் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கும். அடுத்ததாக படலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூத்தி முப்பத்தி மூன்று படலங்கள் இருக்கு. இந்த படலங்களுடைய எண்ணிக்கை வந்து நம்ம சரியா அப்படின்னு பல தமிழ் புத்தகத்தை பார்க்கும்பொழுது புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களும் ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு விதமான எண்ணிக்கை கொடுத்துருந்தாங்க. நூத்தி பதிமூணு கொடுத்துருந்தாங்க, நூத்தி பதினெட்டு, நூத்தி இருபத்தி ஒன்னு, நூத்தி இருபத்தி மூணு, நூத்தி இருபத்தி நாலு இப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுது. அதனால நம்மளுடைய தமிழ் பாட புத்தகத்தை பாட பள்ளி பாட புத்தகத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுலயுமே இல்லை படலம் வந்து நம்ம நூத்தி பதிமூணுன்னு மற்ற ஒரு ஆசிரியர் கொடுத்ததை கொடுத்துருக்கோம். தமிழ் பாட புத்தகத்தில் இந்த படலங்களின் எண்ணிக்கை தெளிவாக இல்லை. பாடல்கள் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது இருக்குது. ஓகே, இப்போ நம்ம காண்டங்கள் ஆறு சொல்லியிருந்தோம். அந்த ஆறு காண்டங்கள் எது எதனுடன் தொடர்புடையது? முதலாவதாக பாலகாண்டம். பாலகாண்டம்னா என்ன? பாலகன் அப்படின்னா என்ன? குழந்தையை குறிக்கக்கூடியது, குழந்தை பருவம். யாருடைய குழந்தை பருவம்? கதை கதை நாயகன் யாரு? ராமன். ராமனுடைய குழந்தை பருவத்தை பற்றி பாடக்கூடிய படலம் காண்டம் தான் பாலகாண்டம். இரண்டாவதாக அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்தில் எதை பத்தி பாடுறாங்க அப்படின்னா ராமனுடைய இல்வாழ்வு, அதை பத்தி பாடியிருப்பாங்க. இது பாடப்புத்தகத்தில் கொடுத்த படலங்களின் எண்ணிக்கை, அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை இதை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க கரெக்டா, மற்றது சரியானதாக இல்லை. அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை மொத்தம் பதிமூன்று. மூன்றாவது காண்டம் என்ன அப்படின்னா ஆரண்ய காண்டம். ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது வனவாசம். ராமன் காட்டுக்கு போய் தங்கி இருக்கக்கூடியது. பரதன் நாட்டை ஆளுவாங்க, ராமன் வந்து காட்டுக்கு போயிருக்கக்கூடியது வனவாசம், ஆரண்ய காண்டம். கிட்கிந்தா காண்டம் அப்படிங்கிறது சீதையை பிரிதல். ராவணன் வந்து மாயமானை கட்டி சீதையை கவர்ந்து தூக்கிட்டு போயிடுவாரு. சீதையை பற்றியதும் கூடுதலா வாலியை வதம் செய்தலும் ரெண்டுமே கிட்கிந்தா காண்டத்தில் இருக்கும். ஐந்தாவதாக சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தை தான் கம்பராமாயணத்துடைய மணிமுடி அப்படின்னு சொல்றாங்க. மணிமுடின்னா என்ன? உயிர் நாடி, மையம் சொல்றதுல முக்கியமானது அப்படின்னு சொல்றது போல கம்பராமாயணத்தில் உள்ள ஆறு காண்டங்களில் முக்கிய காண்டமாக விளங்கக்கூடியது இந்த சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டத்துல யாரை பத்தி பாடுறாங்க அப்படின்னா முழுவதுமாக அனுமனை பற்றிய தகவல்கள் கூட நிறைய இருக்கும். அனுமனை பற்றியதுதான் இந்த சுந்தரகாண்டம். ஆறாவதாக யுத்த காண்டம்.
கடைசியாக ராவனுக்கும் ராவணனுக்கும் நடைபெற்ற போர் பற்றியது இந்த யுத்த காண்டம். அடுத்ததாக கம்பராமாயணத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா ராமகாதை, கம்ப சித்திரம், கம்ப நாடகம். இது எல்லாமே ஆஹ் கம்பராமாயணத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர். இங்க இன்னொரு பெயரும் இருக்கு, இயற்கை பரிணாமம் அப்படின்னு அந்த பெயர் சொல்றாங்க. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கக்கூடிய நூல் அப்படிங்கிறது கம்பராமாயணம். என்ன? ராமகாதை, கம்ப சித்திரம், கம்ப நாடகம், இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். கம்பராமாயணத்துல பார்த்தோம் அப்படின்னா பா வகைன்னு சொல்லும்போது விருத்தப்பாக்கள் தான் அதிகமா இருக்கு. இன்னும் நிறைய பா வகைகள் இருந்தாலும் ஆஹ் பெரும்பான்மையான பாடல்கள்ல வந்திருக்கும் பா எது அப்படின்னா விருத்தப்பா தான். அடுத்ததாக த தற்குறிப்பேற்ற அணியும் அதிகமா வந்திருக்கும்னு சொல்றாங்க. தற்குறிப்பேற்ற அப்படின்னா அணி என்ன அப்படின்னா, இயல்பாக ஒரு நிகழ்வு நிகழும் பொழுது அதை மிகைப்படுத்தி கூறுதல் தான் இந்த தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்றோம். அப்ப கம்பராமாயணத்தில் பெரும்பான்மையாக வந்திருக்கக்கூடிய அணி எது அப்படின்னா இந்த தற்குறிப்பேற்ற அணி. பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை முழுமையாக இந்த கம்பராமாயணத்துல கம்பர் பயன்படுத்தியிருப்பாரு. எது அந்த இலக்கணங்கள்? பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணம் என்ன அப்படின்னா பொருள், அணி, நடை. இதை வந்து முழுமையாக பயன்பாட்டில் ஆஹ் பயன்படுத்தி பாடல் எழுதியிருப் எழுதியிருப்பாரு. அடுத்ததாக கம்பராமாயணம் அரங்கேற்றிய இடம் பார்த்தோம் அப்படின்னா திருவரங்கம். தமிழின் மிகப்பெரிய நூல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா இதுலதான் இருக்கக்கூடிய தமிழ் நூல்களிலேயே அதிக பாடல்களை கொண்ட நூல் தான் இந்த கம்பராமாயணம். பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் கம்பராமாயணத்திற்கும். இதை விட கம்மி தான் மற்ற நூல்கள் அனைத்துமே. இதை விட அடுத்தடுத்த நூல்கள் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். அடுத்ததாக இதையும் சொல்லிட்டோம், மணிமுடியாக விளங்குவது ஐந்தாவது காண்டமான சுந்தர காண்டம். குகப்படலம் வந்து அயோத்திய காண்டத்தின் ஏழாவது படலமா அமைஞ்சிருக்கு. நம்ம கொடுக்கறது எல்லாமே தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு லைனும் ஒவ்வொரு ஒரு வினா எதையுமே நம்ம மிஸ் பண்ணாம கொடுத்துருப்போம். இன்னும் கூடுதல் தகவல் இருக்கும், இருந்தாலும் முதன்மையான இடம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா பாடப்புத்தகத்தில் கொடுத்த தகவலுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அடுத்தது ராமன் சீதை ரெண்டு பேருக்கும் ஆஹ் திருமணம் நடந்த இடம் வந்து மிதிலை. ராமன் வனவாசம் இருந்த ஆண்டுகள் பதினான்கு ஆண்டுகள். ராமன் அனுமனிடம் கொடுத்து அனுப்பியது என்ன அப்படின்னா கணையாழி அப்படின்னு சொல்றாங்க. ராமன் வந்து அனுமனை வந்து தூது அனுப்பியிருப்பாங்க. தூது மீன்ஸ் சீதை எங்க இருக்கிறாங்க போய் பார்த்துட்டு வர சொல்றதுக்காக அனுமனை அனுப்பியிருப்பாங்க. அப்போ ராமன் தான் அனுப்புனாரு அப்படிங்கிறத சீதை நம்பணும் அப்படிங்கிறதுக்காக ராமன் என்ன பண்ணியிருப்பார்னா தான் அணிஞ்சிருந்த மோதிரத்தை மோதிரத்தை தான் கணையாழி அப்படின்னு சொல்றாங்க. மோதிரத்தை கையில கொடுத்து இதை போயிட்டு நீங்க சீதை கிட்ட காட்டுங்க அப்பதான் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அனுமன் அதை வாங்கிட்டு போய் காட்டுறாரு. சீதை கிட்ட காட்டும் பொழுது சீதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை நம்புறாங்க. சரி, இது என்னுடைய கணவனுடைய மோதிரம் தான், நானும் இங்கு பத்திரமாக இருக்கிறேன், பார்த்தீங்க அப்படின்னு போயிட்டு என்னுடைய கணவனிடம் கூறுங்கள், காப்பாற்ற சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சீதை வந்து அனுமன்ட்ட ஒன்று கொடுத்து அனுப்புறாங்க. அது என்ன அப்படின்னா சூடாமணி அப்படிங்கிற ஒரு அணிகலன், பெண்கள் அணியக்கூடிய அணிகலன் தான் இந்த சூடாமணி. அடுத்ததாக குகனின் தலைநகரம் அப்படிங்கிறது சிருங்கி பேரம். இலங்கையில் சீதை இருந்த இடம் அசோகவனம். கங்கை பகுதியின் வேட்டுவ தலைவன் யார் அப்படின்னா குகன். அவர் தான் வந்து கங்கை பகுதியின் வேட்டுவ தலைவன். ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றது யார் அப்படின்னா அங்கதன். அவர் தான் தூது போயிருப்பாரு. யார்கிட்ட? ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றவன் அங்கதன். அடுத்ததாக இந்த அங்கதன் யார் அப்படின்னா வாலியினுடைய மகன் தான். வாலி வதம் சொன்னல, கிட்கிந்தா காண்டத்தில் வரக்கூடியது இது எல்லாமே வாலி. ஆஹ் வாலி மகன் பேரு அங்கதன். அடுத்ததாக சுக்ரீவனின் அமைச்சர் யார் அப்படின்னா அனுமன். அனுமனின் வேறு பெயர் வந்து சுந்தரன். இன்னொரு பேரும் அனுமனுக்கு இருக்கு, சிறிய திருவடி அப்படிங்கிறது நம்முடைய பாடல் வரியில இருக்கும். சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் அனுமன். அனுமனின் வேறு பெயர் சுந்தரன். சிறிய திருவடி அனுமன்னா பெரிய திருவடி யாரு? கருடாழ்வார். இவரை தான் வந்து பெரிய திருவடி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக தொடரால் குறிக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னா பன்னவன் என்று அழைக்கப்படுபவன் இளங் இலக்குவன். காயும் வில்லினன் கல் திரள் தோளினான் என்று பாடப்படுபவன் குகன். காயும் வில்லினன் கல் திரள் தோளினான் என்று பாடப்படுபவன் குகன். தாயின் நல்லான் என்று சொன்னது யாரு? குகனை சொல்லியிருப்பாங்க. யார் சொன்னது? இலக்குவன் சொல்லியிருப்பாரு, தாயின் நல்லான். அடுத்தது அடிலன், நெடியவன், கார்குலம் நிறத்தான், இருந்த வள்ளல் அப்படின்னு யாருடைய பெயர் அப்படின்னா இது எல்லாமே ராமனுடைய சிறப்பு பெயர்கள். அது பாடல்ல இந்த வார்த்தையில சொல்லி ராமனை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடிலன் என்று அழைக்கப்படுபவன், நெடியவன், கார்குலம் நிறத்தான், இருந்த வள்ளல் என்றெல்லாம் புகழப்படுபவன் ராமன். கோதை வில் குரிசில் அண்ணான் என்று பாடப்படுபவன் ராமன். தீரா காதலன் என்று பாடப்படுபவன் குகன். வண்டுரை ஓதியும் வலியாள் என்பவள் சீதை. தவம் செய்த தவமாம் தையல் என்று பாடப்படுபவள் சீதை. கண்டனன் கற்பினும் கனியை கண்களால் என்ற பாடல்ல யார் யாரிடம் சொன்னது கூற்று அப்படின்னு கேட்குவாங்க. இந்த கூற்றை யார் யாரிடம் சொன்னது அப்படின்னா ஆஹ் அனுமன் வந்து இல இலங்கைக்கு போயிருப்பாரு சீதையை பார்க்கறதுக்காக. அப்ப பார்த்துட்டு வந்து ராமன்ட்ட தான் இந்த பாடல் வரியை பாடியிருப்பாரு, கண்டனன் கற்பினு கின் கற்பினு கனியை கண்களால் அப்படின்னு. அப்போ அனுமன் சீதையை பற்றி ராமனிடம் கூறியதுதான் இந்த கூற்று. இப்ப இதுவரையும் கம்பராமாயணத்துடைய நூல் குறிப்புகள் பார்த்தோம். அடுத்ததாக இந்த கம்பராமாயணத்தை எழுதிய கம்பரை பற்றிய தகவல்கள் காணலாம். கம்பர் பிறந்த ஊர் வந்து திருவழுந்தூர் அப்படின்னு சொல்றாங்க. திருவழுந்தூர், சில புத்தகத்துல தேரெழுந்தூர் அப்படின்னு இருக்கு, ரெண்டுமே ஒண்ணுதான். ஆஹ் இந்த திருவழுந்தூர் அப்படிங்கிறது சோழ நாட்டில் உள்ளது. இன்றைய மயிலாடுதுறைக்கு அருகில் தான் இந்த திருவழுந்தூர் இருக்கு. ஆஹ் கம்பருடைய அப்பா பெயர் என்ன அப்படின்னா ஆதித்தன். கம்பனுடைய மகன் பெயர் அம்பிகாவதி. கம்பரின் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் என்ன வேலை செஞ்சிருப்பாருன்னா மூன்றாம் குலோத்துங்கனினுடைய அமைச்சரா இருந்திருப்பாரு இந்த கம்பர். கம்பருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா கம்ப நாடான், கம்ப நாட்டாழ்வான், கவி சக்கரவர்த்தி, கவியரசு அப்படிங்கிற சிறப்பு பெயர்கள்லாம் கம்பருக்கு இருக்கு. கம்பருக்கு வந்து கவியரசு அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. தற்காலத்தில் தற்பொழுது தமிழ் பாடலாசிரியர், ஒரு புகழ்பெற்ற சிறந்த பாடலாசிரியர் ஒருத்தர் இருக்காங்க. அவருடைய பெயரும் வந்து அவருக்கு பட்டமும் இந்த பட்டம் கொடுத்துருப்பாங்க. இப்போ இருக்கிறவர் ஏற்கனவே மறைந்த ஒரு பாடலாசிரியர் இருந்தார். அவர் சொல்லணும் அப்படின்னா ஆஹ் கண்ணதாசன் அப்படிங்கிறவங்க தான். அவருக்கும் கவியரசு கண்ணதாசன் அப்படின்னு ஒரு பட்டம் இருக்கும். இப்ப கவியரசு அப்படிங்கிற பட்டம் யாருக்கு? ஒன்று முதல் முதலாக கொடுக்கப்பட்டது வந்து இவருக்கு யாருக்கு? ஆஹ் கம்பருக்கு. அடுத்த கண்ணதாசன் கொடுத்துருப்பாங்க. இப்ப நம்முடைய பிரசண்டா ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லியிருந்தால அவர் யார் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. கவியரசு அப்படின்னு ஒரு பட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் பாடலாசிரியர் ஒருத்தவங்க இருக்காங்க. அடுத்ததாக கம்பரை வந்து ஆதரித்தவர் வந்து திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அந்த ஆதரிச்ச காரணத்துக்காக நன்றி கடனாக என்ன பண்ணியிருப்பார் கம்பர் அப்படி வந்து ஆயிரம் பாடலுக்கு வந்து ஒரு ஒரு முறை வந்து சடையப்ப வள்ளலை வந்து பா பாராட்டி பாடியிருப்பார். ஆயிரம் பாடலுக்கு ஒரு வீதம். இப்போ மொத்த பாடல் எவ்வளோ இருந்துச்சு? பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள்ல ஒவ்வொரு ஆயிரம் பாடலுக்கு ஒரு பாடல்ல சடையப்ப வள்ளலை பத்தி பாடியிருப்பார். அடுத்த கூடுதல் தகவலா இவரை போன்ற மற்ற புலவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, புகழேந்தி புலவர்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து அவரை ஆதரித்த வள்ளலை வந்து நூறு பாடலுக்கு ஒரு பாடல்ல புகழ்ந்து பாடியிருப்பாரு. அதே போல காளமேக புலவர்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவரும் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருடைய அவரை பாராட்டினது திருமலை ராயனை வந்து புகழ்ந்து பாடியிருப்பாரு காளமேக புலவர். ஒவ்வொரு பாட்டிலையும் அவர் பாடின அனைத்து பாட்டிலையும் அவ திருமலை ராயனை பத்தி புகழ்ந்து பாடியிருப்பாரு. அடுத்ததாக நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கம்பர் எழுதிய நூல்கள் ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, இந்த நூல்களை எல்லாம் எழுதியது கம்பர்.
நம்ம எத்தனை காண்டங்கள் பார்த்தோம்? ஆறு காண்டங்கள் பார்த்திருப்போம். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஆறு. ஏழாவதாக ஒரு காண்டத்தை எழுதியிருக்கிறாரு. யாரு அப்படின்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாங்க. அந்த காண்டத்தினுடைய பெயர் உத்தரகாண்டம். உத்தரகாண்டம் ஏழாவது காண்டம். எழுதியவர் ஒட்டக்கூத்தர். காண்டத்தின் பெயர் உத்தரகாண்டம். ஓகே, இப்போ நம்ம நூத்தி பதிமூன்று படலங்கள் பார்த்தோம். அந்த நூத்தி பதிமூன்று படலங்களில் முதற் படலமாக வந்தது ஆற்று படலம். கடைசி படலமாக வந்தது விடை கொடுத்த படலம். அடுத்தது கம்பர் தன் எழுதிய நூல்கள்ல ஏறு எழுபது திருக்கை வழக்கம் அப்படின்னு ரெண்டு நூல் வந்து எதை சொ சொல்றாங்க அப்படின்னா உழவர்களின் சிறப்பை பற்றி கூறுவதுதான் இந்த ஏறு எழுபதும் திருக்கை வழக்கமும். அடுத்தது கலைமகளை பற்றி பாடின நூல் தான் சரஸ்வதி அந்தாதி. நம்மாழ்வாரை பற்றி பாடினது வந்து சடகோபர் அந்தாதி. அப்ப இந்த அவர் நூல்கள்ல எதை பற்றி பாடினார் அப்படின்னு பார்த்திருந்தோம். அடுத்தது கம்பர கம்பருடைய சமகாலத்தில் வாழ்ந்தது யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. இவங்க வந்து சம் கம்பருடைய சமகாலத்தில் வாழ்ந்த புலவர்கள். அடுத்த கம்பரை பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பிய நெறி நின்றவர். என்ன இந்த தொல்காப்பிய நெறி நின்றவர் அப்படின்னா கம்ப அதை வால்மீகி வந்து வடமொழியில வந்து நிறைய வடமொழி சொற்களை கலந்து எழுதியிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்தினுடைய பெயர்கள், பாடல் வரிகள் எல்லாமே. ஆனா அது எல்லாத்தையுமே தவிர்த்து தூய தமிழில் எழுதியிருப்பாரு நம்முடைய கம்பர் அவர்கள். அதனால்தான் தொல்காப்பிய நெறி நின்றவர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா விபீஷணன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அதை வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து ஆஹ் வீடணன் அப்படின்னு எழுதியிருப்பாரு. இது போல நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம், சுத்த தமிழ்ல மாத்திருப்பாங்க. அடுத்தது கம்பர் மகன் பெயர் வந்து அம்பிகாபதினு பார்த்திருந்தோம். அம்பிகாபதி எழுதின நூல் தான் அம்பிகாபதி கோவை. தமிழ் இலக்கியத்தில் தொடங்கிய காப்பிய வளர்ச்சி கம்பர் படைப்பில் உச்ச நிலையை அடைந்தது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா வந்து கம்பர் வந்து அவருடைய சமாதி கல்லறை எங்க இருக்குது அப்படின்னா நாட்டரசன் கோட்டையில இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்ததாக கம்பரை பற்றி மற்ற புலவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. ஒரே பாடல் வரியில எத்தனை பேரை கம்பேர் பண்றாரு பாருங்க. கம்பன், வள்ளுவன், இளங்கோ மூன்று பேரையும் இந்த பூமியில நான் பார்த்ததில்லை, பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, பார்த்ததில்லைன்னு பிறந்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. என்று சொன்னது யாருன்னா பாரதி. கம்பன் என்ற ஒரு மானிடன் வாழ்ந்ததும் அப்படிங்கிற பாடல் வரி பாடினது பாரதி. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாடியவரும் பாரதி.
கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பாடியவர் பாரதி. அடுத்ததாக இது ஒரு முக்கியமான கூற்று. உலகில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று சொன்னது யார் அப்படின்னா கால்டுவெல் சொல்லியிருப்பாங்க. நாகரிகம் நாகரிகமே அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பருடைய கம்ப ராமாயணமும் இருந்தா போதும், அந்த இனத்தை நாகரிகத்தை புதுப்பித்து விடலாம் அப்படின்னு சொன்னது கால்டுவெல். அடுத்ததாக விருத்தம் என்னும் ஒன்பாவீர் உயர் கம்பன் அப்படின்னு சொன்னது யாருன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து கம்பரை பத்தி பாடியிருப்பாரு. விருத்தம் என்னும் ஒன்பாவீர் உயர் கம்பன். அடுத்த பாடல், அப்புவியில் மக்கள் அமுதம் அருந்த வைத்த கம்பர் கவியே கவி என்று பாடியவர் கவிமணி. ஷார்ட்கட் சொல்லணும்னா பாருங்க, கவியே கவி என்று சொன்னது கவிமணி. கவியே கவி கவிமணி. தமிழ் மொழி என்பது எனக்கு தவ சிறப்பை தந்ததற்கு காரணம் கம்பரின் கவிச்சிறப்பே என்று சொன்னது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்ததாக கம்பரை பற்றிய பெருமைகள் சொல்றோம். கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும், விருத்தமெனும் வெண்பாவீர் உயர் கம்பன், கல்வியீர் பெரியவர் கம்பர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான தேர்வில் அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு தகவல், தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழுக்கு கதி அந்த வார்த்தை அமைஞ்சதே இந்த நூல்களினுடைய முதல் எழுத்தால தான். அதுதான் கதி அப்படின்னு சொல்றாங்க. தமிழுக்கு கதி, கா என்பது கம்பராமாயணத்தையும் தி என்பது திருக்குறளையும் குறிக்கக்கூடியது. அடுத்த நூல் பற்றிய பிற தகவல், ராமகாதைக்கு ஆதிகாவியம் அப்படிங்கிற ஒரு பெயரை என்று அக்காதையை வடமொழியில் இயற்றிய வால்மீகிக்கு, அதாவது ராமகாதைக்கு ஆதிகாவியம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. அதை வந்து வடமொழியில் இயற்றிய வால்மீகிக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்றாங்க, ஆதிகவி. ஆதி காவியம் என்றால் ராமகாதை, ஆதி கவி என்றால் வால்மீகி. ராம நாடக கீர்த்தனை அப்படிங்கிற நூலை எழுதியது அருணாச்சல கவிராயர். அப்ப இதுவரைக்கும் இந்த காணொலியில் நாம் பார்த்தது கம்பராமாயணத்தினுடைய நூல் குறிப்பு மற்றும் ஆசிரியர் குறிப்பை பார்த்தோம். அடுத்த காணொலியில் நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள அனைத்து புதிய பழைய பாடப்புத்தகத்தின் தகவல்கள் அனைத்தையுமே அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.